அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எப்பொழுதுமே நம்முடைய எல்லா வசீஃபாக்களுடைய வீடியோக்கள்லையும் நம்ம எதுக்காக வேண்டி இந்த வசீஃபா ஓதணுங்கிறத சொல்லிடுவோம். இந்த முறை நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த வீடியோங்கிறது என்ன தேவைக்காக வேண்டின்னு என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் எதுக்கு குறிப்பாக எதுன்னு சொல்ல முடியாத சூழ்நிலை. காரணம், இந்த வீடியோ எழுதப்பட்டு இந்த வசீஃபா எழுதப்பட்டு சுமார் ஒரு 5 மாதங்களுக்கு மேலே ஆயிருச்சு. நண்பர் ஒருத்தவங்க அவங்களுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அந்த குழந்தை நல்ல வளர்ச்சியுடனும் நல்ல அறிவாற்றலுடனும் மேலும் உடல் கைகால் வளர்ச்சி எந்த குறையும் இல்லாமல் அந்த சுகப்பிரசவமாகிறதுக்கு எல்லாவற்றிற்குமாக ஒரு வசீஃபாவை அவங்க கேட்டாங்க. அவங்க மேலே இருந்த அந்த நன்மதிப்பின் காரணத்தினால மொத்தமாக எல்லாத்தையும் நான் எழுதின ஒரே சமயத்தில் எதுக்குன்னு சொல்லி தனித்தனியாக எழுத வேண்டிய சூழ்நிலை ஏற்படலை. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது எக்ஸ்ட்ரீம் லெவலில் தேவைப்பட்டதாக இருந்தனால அதற்கானதை எல்லாத்தையும் எழுதும்போது எதுக்குன்னு சொல்லி எழுதாம இதெல்லாம் நீங்கள் ஓதுங்க அப்படிங்கிற அடிப்படையில் மொத்தமாக எழுதப்பட்டிருக்கு. ஆனால் அந்த சமயத்தில் நான் எடுத்த அந்த வசீஃபாக்கள் மிக மிக உயர்தரமான வசீஃபாக்கள் அல்ஹம்துலில்லாஹ் நான் எடுத்தேன். ரொம்ப அவங்களுக்கு தேவையான எல்லா விதங்களையும் பயன்படக்கூடிய ஒரு குழந்தை ஆரம்பிச்சதிலிருந்து அந்த குழந்தை கர்ப்பத்தில் இருக்கிற கடைசி நாள் வரைக்கும் பாதுகாப்பிற்கான எல்லா வசீஃபாக்களையும் அல்ஹம்துலில்லாஹ் எடுத்தேன். முக்கியமாக குழந்தையினுடைய உடல் மற்றும் மூளை வளர்ச்சிக்காக வேண்டியும் நல்லபடியாக குழந்தை ஆரோக்கியத்தோடு பிறக்கணுங்கிறக்காக வேண்டியும் என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் அந்த சமயத்தில் எடுத்தேன். ரொம்ப மாதங்கள் ஆயிருச்சு. இன்ஷால்லா அதை தங்களை வரைக்கும் எத்தி வைக்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். இந்த வீடியோவில் இதை இதை இத்தனை தடவை ஓதுங்கன்னு நான் சொல்லிட்டே போயிடுவேன். இதில் வந்து எது எதுக்கானது அப்படிங்கிறத சொல்ல முடியாது தங்களுக்கு. எனக்கே இப்போ ஞாபகம் இல்லை. எனவே ஒருத்தர் நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்களா இன்ஷால்லா இந்த வசீஃபாக்களை ஃபுல்லாக இன்ஷால்லா ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் தங்களுடைய குழந்தைகள் நல்ல அறிவுள்ள குழந்தைகளாக, அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியம் உள்ள குழந்தைகளாக, அறிவாற்றல் மிக்க குழந்தைகளாக இன்ஷா அல்லாஹ் உருவாகுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக பயனை நமக்கு தந்தல் புரிவானாக. நேராக வசீஃபாக்குள்ள பேர்லாம் வாங்க. முதலாவதாக சூரா இன்ஃபித்தார் குரான்ல எத்தனாவது ஜுஸ்ல இருக்கு, எத்தனாவது சூறாது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துடும். தினசரி 3 முறை ஓதி தண்ணீரில் ஊதி அந்த தாய் குடித்து கொள்ளணும். யார் கர்ப்பமாக இருக்காங்களோ அவங்க குடித்து கொள்ளணும். இரண்டாவதாக யா ஹாலிகு யா முசவ்விரு யா வஹாபு, யா ஹாலிகு யா முசவ்விரு யா வஹாபு என்பதை 70 முறை ஓதி தண்ணீரில் ஊதி குடித்து கொள்ளணும். மூன்றாவதாக சூரத்துல் ஃபாத்திஹா, குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஃபலக், குல் பின்னாஸ் 3 குல்லுகள் ஓதி தண்ணீரில் ஊதி குடித்து கொள்ளணும். இந்த மூன்றாவது அமல ஒரு முறை தான். சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு முறை, 3 குல்லுகள் ஒரு முறை தண்ணீர்ல ஊதி குடித்துக் கொள்ளணும். நான்காவதாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இதனை 60 முறை ஓதி தண்ணீரில் ஊதி குடித்துக் கொள்ளணும். நான்காவதாக வ இதா மருது ஃபஹுவ யஷ்ஃபீன், வ இதா மருது ஃபஹுவ யஷ்ஃபீன் என்ற இந்த ஆயத்தை தாங்கள் 101 முறை முன்பின் 11 முறை சலவாத்தோதி தண்ணீரில் ஊதி குடித்துக் கொள்ளணும். ஆறாவதாக வ அல்லமக மாலம் தகுன் தஅலம், வ அல்லமக மாலம் தகுன் தஅலமு, இதனை தாங்கள் 121 முறை ஓதி தண்ணீரில் ஊதி குடித்துக் கொள்ளணும். ஏழாவதாக வகான ஃபதுலுல்லாஹி அலைக அதீமா, வகான ஃபதுலுல்லாஹி அலைக அதீமா, இதனை 113 முறை ஓதி தண்ணீரில் ஊதி குடித்துக் கொள்ளணும். எட்டாவதாக யா அலியு யா அலியு என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னாவை 110 முறை ஓதி அவர்களுடைய வயிற்றில் ஊதிவிட வேண்டும். பத்தாவதாக யாதல் ஜலாலி வல் இக்ராம், யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை வெறும் 3 முறை 3 பாதாம்கள்ல ஓதணும். எப்பப்ப ஓதணும்? காலை எழுந்தவுடன், அந்த கர்ப்பிணியான பெண் காலை எழுந்தவுடன் 3 பாதாம்கள்ல இந்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்பதை 3 முறை ஓதி அவங்களுக்கு கொடுத்துடணும். பிறகு மதியம் 3 பாதாம் இதே மாதிரி 3 தடவை ஓதி கொடுத்துடணும். இரவு தூங்குவதற்கு முன்பதாக கடைசியாக 3 பாதாம்கள் யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்பதை ஓதி இந்த 3 பாதாமையும் கையில வைக்கிறீங்க. யாதல் ஜலாலி வல் இக்ராம் 3 தடவை ஓதுறீங்க, அதில் ஊதுறீங்க, 3 தடவை ஊதுங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க. இதை காலை, மதியம், இரவு 3 நேரங்களிலும் 3 பாதாம்களை யாதல் ஜலாலி வல் இக்ராம் ஓதி கொடுத்து விட வேண்டும். 11வதாக யா ஆலிமு யா அலீமு யா ஹாஃபிது யா ஹஃபீது யா நாசிரு யா நசீரு, ஆலிமு யா அலீமு யா ஹாஃபிது யா ஹஃபீது யா நாசிரு யா நசீரு என்ற இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை 11 முறை ஓதி அவர்களுடைய வயிற்றில் ஊதிவிட வேண்டும். 12வதாக சூரா அலம் நஷ்ரஹ். சூரா அலம் நஷ்ரஹ் குர்ஆன்ல எத்தனாவது சூரா, அது எத்தனாவது சூரா இருக்கு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துடும். சூரா அலம் நஷ்ரஹை தாங்கள் 11 முறை ஓதி அவர்களுடைய வயிற்றில் ஊதிவிடணும். மேலும் ஒரு நாள் முழுக்க தங்களுக்கு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் 11 11 தடவை ஓதி அவர்களுடைய வயிற்றில ஊதும் போது குழந்தையினுடைய சிந்தனை செய்து குழந்தைக்கே ஊதி விடுவதாக நினைத்து நீங்கள் ஊதிவிடணும். 13வதாக ஒரு முறை யாசின் ஓதுவது. அந்த ஒரு முறை யாசின்ல சரியா முபீன் என்ற அந்த இடம் வரும் பொழுது, குரான்ல யாசின்ல முபீன் என்ற இடம் வரும் பொழுது 7 முறை சூரை அலம் நஷ்ரஹை ஓத வேண்டும். ஒவ்வொரு முபீன்லையும் முபீன்னு முடிக்கிறீங்க, சூரை அலம் நஷ்ரஹ 7 முறை ஓதணும். அதுக்கப்புறம் அப்படி தொடர்ந்து யாசின் ஓதணும். அடுத்து முபீன் வரும்போது திருப்பி அலம் நஷ்ரஹ் 7 முறை ஓதுறீங்க, அப்படி சூறாவை தொடர்றீங்க. இப்படியாக ஒரு முறை சூரா யாசீனை நிறைவு செய்து அவர்களுடைய வயிற்றில் ஊதி விடணும், தண்ணீர்ல ஊதி அவங்களுக்கு கொடுத்துடணும். 14வதாக சூரத்து காஃப். குரான்ல எத்தனாவது சூரா இருக்கு, எத்தனாவது சூரா அது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துடும். இந்த சூரைய காஃபை தாங்கள் 3 முறை ஓதணும். 41 நாட்கள் தொடர்ந்து ஊதி கொடுக்கணும். இதன் மூலமாக குழந்தைக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கும், குழந்தைகள் ஆட்டிசமோட பிறக்காது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த குழந்தைகளுடைய அறிவாற்றலை பாதுகாக்கிறான். சூரத்து காஃபையும் 3 முறை ஓதி அவர்களுடைய வயிற்றில் ஊதி விட்டுறணும். மேலும் ஒரு கிளாஸ் தண்ணியில அவங்களுக்கு இந்த சூரத்து காஃபை ஓதன தண்ணியை கொடுத்துடணும். இந்த ஒரு கிளாஸ் தண்ணி நான் சொல்றது எல்லாமே இந்த அளவுக்கு கிளாஸ் போதுமானது. இதனுடைய பாதி அளவுக்கு எடுத்துட்டா கூட போதுமானது தான். 15வதாக நான் சொல்ல போற இந்த அமலை நீங்க கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. பட்டை எடுத்துக்கங்க. பட்டையில குங்குமப்பூ, அல்லது கஸ்தூரி, இந்த மாதிரி குங்குமப்பூ ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். குங்குமப்பூ தண்ணீரில் கலந்து அதோட இங்கு மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எடுத்துட்டு அந்த குங்குமப்பூவினுடைய அந்த தண்ணீரில் பட்டையில் வரக்கூடிய இந்த களிமாத்துக்களை பட்டையில் எழுதணும். எழுதி அதை வந்து தேய்ச்சி, அந்த பட்டையை தேய்ச்சி பொடியை தண்ணீரில் கலந்து அவங்களுக்கு குடிக்க கொடுக்கணும். 11 நாட்கள் தொடர்ந்து இந்த அமலை செய்யணும். குங்குமப்பூவுடைய இங்கில் பட்டையில் என்ன எழுதுறது இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. யா ரஹீம குல்லி சரீஹின் வ மக்ரூபின் வ கயாசஹு வ மஆதஹு யா ரஹீமு யா ரஹீம குல்லி சரீஹின் வ மக்ரூபின் வ கயாசஹு வ மஆதஹு யா ரஹீமு. இந்த அமலை 11 நாட்கள், குறைஞ்சது 11 நாட்கள், அதிகபட்சம் 33 நாட்கள் வரை இன்ஷா அல்லாஹ் ஓதி கொடுங்க. இதன் மூலமாகவும் குழந்தைகள் பாதுகாக்கப்படுகிறது. 16வதாக ஒற்றைப்படையினுடைய நாட்கள்ல, ஹிஜ்ரி அடிப்படையில ஒற்றைப்படை நாட்கள்ல இந்த அவங்களுடைய கர்ப்ப காலம் முழுக்க 3 அல்லது 5 அல்லது 7 நாட்கள் ஒற்றைப்படை நாட்கள்ல மீன்களுக்கு குழந்தையினுடைய நியத்து செய்து உணவளிக்கணும். அது ஆறுல, கடல்ல, இந்த மாதிரி உங்களுக்கு எங்க பக்கத்துல நீங்க இருக்கீங்களோ மீன்களுக்கு அது வந்து குளமாக இருந்தாலும் சரி, மீன்களுக்கு அந்த குழந்தையினுடைய எடையளவு சொல்றாங்க. நம்ம வயிற்று இருக்கும்போது அந்த குழந்தை எவ்வளோ எடையில் இருக்குமோ உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? டாக்டர் சொல்லுவாங்க குழந்தை இந்த எடையில் இருக்கு. அப்ப அந்த அளவிற்கான குழந்தையினுடைய எடையளவிற்கான மீன்களுக்கான உணவு அளிக்கிறது. 17வதாக மிஸ்வாக் இருக்கு இல்லைங்களா? மிஸ்வாக்கினுடைய இன்னொரு பக்கம், நம்ம ஒரு பக்கம் பல்லு விளக்குவோம், இன்னொரு பக்கம் இருக்கும். அந்த இன்னொரு பக்கத்துல தாங்க நன்றாக அந்த இடத்த அந்த இன்னொரு பக்கத்தை கழுவிட்டு கண்களை மூடி சுருமா போடுவது போன்று அந்த மிஸ்வாக்கினோட இன்னொரு பக்கத்தை வச்சு சுருமா போடுறது போன்று இந்த பக்கம் 3 தடவை, இந்த பக்கம் 3 தடவை, காலை மாலை ஒரு முறை செய்தா போதுமானது. 3 முறை, இதுல 3, இதுல 3. இதுவும் அந்த கர்ப்பிணி பெண்களுடைய கர்ப்பத்தை பாதுகாக்கும் என்பதாக எழுதுறாங்க. இவைகள் கர்ப்பமான பெண்களுக்கான அற்புதமான வசீஃபாக்கள். இவைகள் அவர்களையும் அவர்களுடைய குழந்தையும் காப்பாற்றுவதற்கு, குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோடு பிறப்பதற்கு. நான் மீண்டும் உங்களுக்கு சொல்றேன், 17 இந்த வசீஃபாக்களும் தனித்தனி வசீஃபாக்களாக போடுற அளவுக்கு இதுல விஷயம் இருக்கு. ஆனா அது ஒரே நபருக்காக நான் எடுத்தனால, அவங்களுடைய தேவை ரொம்ப பெரிய தேவையாக இருந்த காரணத்தினால இதனுடைய தேவை என்னென்ன காரணங்களுக்கு நான் எழுதாம விட்டுட்டேன். அந்த சமயத்துல அவங்களுக்கு தேவையானது அந்த குழந்தையை பாதுகாக்கணும், அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும், அந்த தாய் நல்லபடியாக இருக்கணும், அவங்களுடைய மனக்கவலை சரியாகணுங்கிற அந்த எண்ணத்துல உட்கார்ந்து அத்தனையும் எழுதுனது. அதனால உங்களுக்கு தனித்தனியா இதனுடைய ஃபாய்தாக்களை சொல்ல முடியல. அப்படி சொன்னாலும் இது ரொம்ப பெரிய வீடியோவாக இது மாறிடும். அதனால மிக கவனத்தோடு இந்த 17 வசீஃபாக்களை நீங்க செய்யுங்க. அபரிவிதமான பயன்களை நீங்க பார்ப்பீங்க. அந்த குழந்தை பாதுகாக்கப்படும், நல்ல விதியுள்ள குழந்தையாக அந்த குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை தங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய குழந்தையாக அந்த குழந்தை இருக்கும், நல்ல அறிவாற்றல் உள்ள குழந்தையாக இருக்கும். மேலும் இதனோடு தங்களுக்கு இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். இந்த கர்ப்பமான காலங்களில் புளிப்பான அனைத்து விஷயங்களையும் தாங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு, ரொம்ப முடியாது, புளிப்பான விஷயங்களை தவிர்த்துக்குங்க, புளிப்பான உணவுகளை தவிர்த்துக்குங்க. மேலும் தினசரி 3 ஆரஞ்சுகள், கொஞ்சம் தேங்காய், பாதாம்கள், மேலும் முட்டை, மேலும் ஒரு சின்ன பவுல் அளவிற்கான திராட்சை தினசரி எடுத்துக்கொள்ளுங்க. சோம்பு தண்ணியை இன்ஷா அல்லாஹ் காலை மாலை கொஞ்சம் கொஞ்சம் குடித்து கொள்ளுங்க. கர்ப்பத்தினுடைய நாள் முழுக்க தங்களுக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும், குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக பிறக்கும். மேலும் இது எல்லாமே வசீஃபாக்களுங்கிற அடிப்படையில் நம்ம அல்லாஹ்விட்ட உதவி தேடுவது. டாக்டர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்றாங்களோ, நம்ம சொன்ன விஷயங்களை ஏதாவது ஒன்றா வந்து டாக்டர்ஸ் உங்களுக்கு தவிர்த்துக்க சொல்றாங்க, நீங்க சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க, தயவு செய்து நீங்க டாக்டர்ஸினுடைய பிரிஸ்கிரிப்ஷனை தான் நீங்க முன்னாடி வைக்கணும். இது அல்லாஹ்விட்ட நம்ம தேடுற உதவி, நம்ம கேட்கிற வசீஃபாக்கள் டாக்டர்ஸினுடைய அந்த அட்வைஸ் அடிப்படையில் தாங்க தங்களுடைய அந்த கர்ப்பத்தினுடைய நாட்களில் ரொம்ப பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் கர்ப்பத்தோடு இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்களது குடும்பத்தார்களையும் அவர்களுடைய குழந்தைகளையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆரோக்கியமான சாலிகான அவர்களுக்கு நற்பெயரை ஈட்டு தரக்கூடிய நல்ல விதியுள்ள குழந்தைகளை அல்லாஹ் அவர்களுக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா 5 வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். இந்த 5 வருடத்துல கற்றுத்தரப்படும் கல்விகள் தங்களுடைய பார்வைக்கு இலக்கணம், நஹூ சர்ஃப், சலாசத்து குத்துபான மீசான், அஜ்னாஸ், ஜஞ்சானி, ஷரஹ் மிஅதாமில், தர்ஜுமத்துல் குர்ஆன், மார்க்கச் சட்டம், ஃபிக்ஹ், ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், நூருல் இதாஹ், ஷரஹுல் விகாயா, ஹிதாயா பாகம் 1 பாகம் 2, குர்ஆன் விரிவுரை, தப்சீர், தப்சீரே ஜலாலைன் 1 முதல் 15 ஜுசுக்களுடைய தப்சீர் 4வது ஜும்ராவில், 16 முதல் 30 ஜுசு வரையிலான தப்சீர் 5வது ஜும்ராவில், ஹதீஸ், மிஷ்காத், புகாரி, அரபி மொழி துரூசுல் லுகத்துல் அரபியா பாகம் 1 பாகம் 2 பாகம் 3, கிராத்துல் வாதிஹா பாகம் 1 2 3 4 5, வரலாறு தாரீஹ், கசசுன் நபியீன், சய்யிதுல் பஷர், தஜ்வீத், இல்மு தஜ்வீத், ஹிதாயத்து சுபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன், கொள்கை அகீதா, ஃபிக்ஹுல் அக்பர், அகீதத்து சுன்னா, உருது, உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், ஹுலஃபாய அர்பா, ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் கலைக்கான கல்வி, ஜாதுத் தாலிபீன், முஃபீதுத் தாலிபீன், தர்க்க கல்வி, மந்திக், முக்தசருல் மஆனி, நஃபாயிசுல் இருத்ததியா, சொத்துரிமைக்கான சட்டம், சிராஜி, தொழுகை நேரக்கணிப்பு, அஃப்லாக். 13 கல்விகள், 31 கிதாபுகள் இந்த 5 வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. 14 15 வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபுதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு 11 வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குரானே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும், தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு.
அவர்களுக்கு SNL குரானிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம் தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது. மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் 4 நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. RO சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி CCTV camera பொருத்தப்பட்டிருக்கிறது. 24/7 தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக 5 மொழிகள்ல உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த 5 மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தரிசு பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும். இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்துல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலைபெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க.
தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.